AIADMK அரசின் சாதனைகளை விளக்கும் பிரச்சார பயணம் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் நடைபெற்றது. சென்னையில் அண்ணா நகர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரும்பாக்கத்தில் நடைபெற்ற பேரணியில் அமைச்சர்கள் ஓ பன்னீர்செல்வம், கோகுல இந்திரா ஆகியோர் பங்கேற்றனர். அப்போது AIADMK அரசின் சாதனைகளை விளக்கும் பதாகைகளை அதிமுகவினர் ஏந்தி சென்றனர். தூத்துக்குடியில் AIADMK மகளிர் அணி பேரணியை மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் எஸ் பி சண்முகநாதன் தொடங்கி வைத்தார். நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்ற பேரணியில் AIADMK அரசின் ஐந்து ஆண்டுகள் சாதனைகளை விளக்கி பொதுமக்களுக்கு கையேடுகள் விநியோகம் செய்யப்பட்டன. சிவகங்கையில் மாவட்ட AIADMK மகளிர் அணி சார்பில் அரசின் ஐந்து ஆண்டுகள் சாதனையை விளக்கி பேரணி நடைபெற்றது. அப்போது AIADMK அரசின் சாதனைகளை விளக்கும் சிறப்பு மலரை பொதுமக்களுக்கு அதிமுகவினர் வழங்கினர். சேலம் புறநகர் மாவட்ட மகளிர் அணி சார்பில் வாழப்பாடியில் நடைபெற்ற பிரச்சார பயணத்தில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்றனர். இதனை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எடப்பாடி பழனிசாமி துவக்கி வைத்தார். அப்போது AIADMK மகளிர் அணியினர் அரசின் சாதனை விளக்க கையேடுகளை வீடு வீடாக சென்று வழங்கினர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் AIADMK மகளிர் அணி சார்பில் சாதனை விளக்க பிரச்சார பேரணி நடைபெற்றது. சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் தோப்பு வெங்கடாச்சலம் தொடக்கி வைத்த பேரணியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மகளிர் பங்கேற்றனர். அப்போது AIADMK அரசின் சாதனைகளை விளக்கும் பதாகைகளை மகளிர் அணியினர் ஏந்தி சென்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் AIADMK அரசின் சாதனைகளை வீதி வீதியாக சென்று மகளிர் அணியினர் விளக்கினர். இந்த பேரணியை தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் முக்கூர் என் சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். அப்போது அரசின் சாதனைகளை விளக்கும் துண்டு பிரசுரங்களை மகளிர் அணியினர் வழங்கினர்.